நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
நஹ்மது நுஸல்லி அலா ரசூலில் கரீம். பேரன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரிய முஸ்னத் அஹ்மது இந்த பெருந்தொகுப்பு நூல் வெளியீட்டு நிகழ்ச்சியினுடைய தலைவர் அவர்களே, இந்த நிகழ்வினுடைய அடர்த்தியை வருகை தந்து பெருமை சேர்த்திருக்கும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தேசிய தலைவர் எங்கள் வழிகாட்டி பேராசிரியர் அவர்களே, வழங்கியிருக்கிற பெருமக்களே, வருகை தந்திருக்கிற அன்பிற்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, இந்த வெளியீட்டு விழாவிலே கலந்து கொண்டு வாசலை திறந்து வைத்திருக்கிற ஆலிம் நன்றியை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் ரெண்டு சொல் இருக்குது. பப்ளிகேஷன் ஒரு சொல் இருக்குது, ஃபவுண்டேஷன் சொல்லி இருக்குது. ஒரு 36 ஆண்டுகளாக கல்லூரியிலே நான் இந்த மொழிபெயர்ப்பு பாடத்தை நடத்தி இருக்கிறேன். அதில் ஆங்கிலத்தில் இருந்து தமிழிலே மொழிபெயர்ப்பது அல்லது இன்னொரு மொழியிலே இருந்து இன்னொரு மொழிக்கு மொழிபெயர்ப்பது எவ்வளவு சிரமமானது என்பதை பாடம் நடத்துகிற எங்களுக்கு மட்டுமில்லை, பயிற்சி பெற்ற மாணவர்கள் கூட அதே டிரான்ஸ்லேஷன் அந்த மொழிபெயர்ப்பு பகுதியை கொடுத்து தேர்வுகளில் விடை எழுத சொல்லுகிற பொழுது நாங்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய முறை முதல்ல அப்படியே மொழிபெயர்த்துக் கொண்டே வர வேண்டும். அது ஆங்கிலத்திலிருந்து தமிழ். அதற்கடுத்து தேர்வுக்கு மதிப்பெண்ணுக்குரிய வகையிலே அதை திருத்தி அமைத்து ஒரு வடிவத்தை ஆக ரெண்டு டிராஃப்ட் எழுதணும். ஒன்று ஃபேர் டிராஃப்ட், அதான் கடைசி இறுதியாக உள்ளது. அதுக்கடுத்து ரஃப் டிராஃப்ட். ரஃப் டிராஃப்ட்ங்கிறது தமிழ்ல திருந்தாப்படி, ஃபேர் டிராஃப்ட்ங்கிறது திருந்திய படி. ஆனால் என்று எழுதுவார். நமக்கே ஒரு ஆர்டர் போடுறது மாதிரி அது குறிப்பிடுகிறேன்னு சொல்லி சொன்னா எவ்வளவு பயிற்சி கொடுத்தாலும் மொழிபெயர்ப்பு தவறிவிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
இந்த காலத்திலே தமிழின் வடிவங்களே மாறி போய் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ் பேராசிரியராக இந்த மொழிபெயர்ப்பை நான் பார்க்கிற பார்வை உள்ளபடியே மனம் கனிந்து அதற்கென்று தனிப்பட்ட முறையிலே என்னுடைய நன்றியை தெரிவிக்க வேண்டும். இஸ்லாத்தை பாதுகாப்பது, நபிகள பெருமானாருடைய வாழ்வியல் முறைகளுடைய பதிவுகளை பாதுகாப்பது, இதனையும் தாண்டி இந்த ஆலிம் ஃபவுண்டேஷன் இன்றைக்கு தமிழையும் பாதுகாத்து தந்திருக்கிறது. நான் இப்படி சொல்வதற்கு என்ன காரணம் சொல்லி சொன்னா, ஃபவுண்டேஷன்னா அடிப்படைன்னு பேர். மகாராஷ்டிராவில் சிவாஜியினுடைய சிலை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய பிரதமரால் திறக்கப்பட்ட அந்த சிலை கொஞ்சம் கொஞ்சமா கீழே விழுந்து மழையிலே கரைந்து விட்டது. கோடிக்கணக்கிலே செலவழித்து கட்டிய அந்த சிலை நிற்கிறது. பீகார்ல நீங்க பாத்தீங்கன்னா ஏறத்தாழ போன மாதம் வரைக்கும் 3 மாத அவகாசத்துல 17 பாலம் கீழே விழுந்திருக்கு. தண்ணீர்ல குதிச்சு தற்கொலை பண்ணியிருக்குது. இல்லை, அல்லது கட்டியவர்கள் சரியா கட்டல. ஆனால் 2004 நம்முடைய திரிவேணி சங்கம் சொல்லக்கூடிய தென்குமரியிலே 133 அடி உயரத்திலே எழுப்பப்பட்ட திருவள்ளுவர் சிலை 2004 கிறிஸ்துமஸுக்கு முன்னால் பேரலையின் அசுர படையெடுப்பில் தண்ணீரும் காற்றும் சேர்ந்து ஒரு 200 கிலோமீட்டர் வேகத்தில் அடித்த பொழுது அந்த சிலை அப்படியே நின்றது. இருக்கிறார். என்ன தெரியுமா? தனக்கு உரிமை இல்லாதவர் நிலத்தை இன்னொருவர் கையாடல் செய்தால் அவர்கள் மறுமையில் பூமியில் 7 பூமிக்கு கீழே அழுத்தப்பட்டு புதைக்கப்படுவார்கள். இதை இந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணி பார்லிமெண்ட்ல பேசுங்க. ஒருவருக்கு உரிமையான நிலத்தை இப்ப எப்ப எல்லாமே மாறி போச்சு. ஊழல் பண்ணி ஜெயிலுக்கு போறார் பழைய மந்திரி. போற பொழுது ஜெயிலுக்குள்ள போற பொழுது சிரிச்சுக்கிட்டே கையாட்டிக்கிட்டே போறார். வெக்கம் இல்லை, நாணம் இல்லை, கூச்சம் இல்லை, கையாட்டிட்டே போறான். என்கிட்ட ஒரு நண்பர் கேட்டார், என்னங்க சிரிச்சுக்கிட்டு கையாட்டிட்டு? கையாடல் நிகழ்ந்திருக்கிறது என்று மக்களுக்கு சொல்கிறார். இதுல கையாடல்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கு இல்லையா? இந்த மொழிபெயர்ப்பாளர் நம்முடைய ஆலிம் ஃபவுண்டேஷன் வந்து ஒருவருக்கு உரிமை படைத்த நிலத்தை உரிமை இல்லாத ஒருவர் கையாடல் செய்து பற்றி கவர்கிற பொழுது அவர்கள் மறுமையில் 7 பூமி 7 அடுக்குக்கு கீழே புதைக்கப்படுவார். 7 அடுக்குக்கு கீழே புதைக்கப்படுவார். ஏன் நான் அதை சொல்றேன்னா, முஸ்லிம்கள் என்கிற காரணத்தால் சொல்லல. நீங்கள் படித்திருக்கலாம், பதிவுகளில் பார்த்திருக்கலாம், நான் நினைவுபடுத்துகிறேன் அன்பிற்குரியவர்களே.
الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. சங்கைக்குரிய உலமா பெருந்தகர்களே, சான்றோர்களே, கண்ணியத்துக்குரிய பெரியோர்கள் சகோதரர்களே, தாய்மார்களே, ஆலிம் ஃபவுண்டேஷனுடைய நிர்வாக பெருமக்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, ஒரு சிறந்த மஜ்லிஸில் நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். வமா தௌஃபிக் இல்லா பில்லா, அல்லாஹ்வுடைய தௌஃபிக் இல்லாமல் எந்த நலவான காரியங்களும் நடைபெறதில்லை. ஒன்று கூடிய நோக்கொண்டு பார்க்கும்போது மிக உயர்ந்த நோக்கம் அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் நமக்கெல்லாம் மிக பெரும் அருட்கொடையாக தந்திருக்கும் ஈமான்கிற நியமத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் தான் நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். நம்முடைய சுன்னத்தான வாழ்க்கை முறை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும்போது தான் அந்த ஈமானுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். மூமின்களுடைய ஒன்று நமக்கு கிடைச்ச ஈமானை பாதுகாக்கணும், ரெண்டாவது மூமின்களுடைய ஈமானை பாதுகாக்கணும். பாதுகாக்கப்படுறதுக்காக உழைப்பு செய்ய வேண்டிய பொறுப்பை அல்லாஹ் நம்மள்ட்ட கொடுத்துருக்கான். அருட்கொடையாக அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை இந்த ஹதீஸ் மூலமாக நம்மளுக்கு கிடைக்க செஞ்சிருக்கான். இதில் வந்து குறிப்பாக வந்து முஸ்னத் அஹ்மது இந்த ஹதீஸை அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுடைய இந்த ஆலிம் ஃபவுண்டேஷனுக்கு நிர்வாகிகள்ங்கிறது ஒரு நேம் ஷேக்கு, இதை உருவாக்குறத அதற்கு கான்பாக்கி மௌலானா கிப்லா தாமத் பிரகாத்தும் அவருடைய மிகப்பெரும் கவலை, அவர் தான் எங்களையெல்லாம் கொண்டு வந்து ஒரு கவலை கொடுத்து ஒன்று சேர்ந்தாங்களே தவிர இதனுடைய முழு கவலை அவங்க தான். ஷபீக் மௌலானா, அப்துல்லா மௌலானா, அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுடைய 24 மணி நேரமும் கவலையுடைய வெளிப்பாடு, எந்த நேரம் பார்த்தாலும் இதே சிந்தனை. எவ்வளோ பெரிய நியமத்தை எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மூமின்களுடைய ஈமானை பாதுகாக்கிறதுக்காக அவங்களுடைய தியாகங்கள் கொஞ்சமா நெஞ்சமா.
எவ்வளவு விளக்கங்கள் இப்ப சொல்லப்பட்டுச்சு இதுக்கு முன்னாடி. எவ்வளவு பெரிய ஒரு மொழிபெயர்ப்புல எவ்வளவு பெரிய சிரமங்கள் இருக்கு. அது எந்த அளவுக்கு அவங்க ஒரு சின்ன பிழை இல்லாம தமிழ் நடை மாறாம உருவாக்கி இந்த சமுதாயத்துக்கு கியாம நாள் வரை வர்ற இந்த சமுதாயத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நம்மகிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க. போறதுக்காக அவங்க எடுத்த அந்த முயற்சி எவ்வளவு பெரிய முயற்சிங்கிறத சிந்திச்சு பார்க்கணும்.